Vels film international doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
மாஜி வீட்டில் திடீர் கல்யாணம். பதுங்கி பாய்ந்த லஞ்ச ஒழிப்புத்துறை. ரெய்டில் சிக்கிய பதினைந்து கோடி ஆவணங்கள். அதிர்ச்சியில் ADMK. பரபரக்கும் பண்ருட்டி விவகாரம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ளது காமராஜர் நகர். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முன்னாள் எம்எல்ஏ சத்யா பன்னீர்செல்வம். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை ADMK எம்எல்ஏவாக பண்ருட்டியில் பணியாற்றி வந்துள்ளார். இவரது கணவர் பன்னீர்செல்வம் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் பண்ருட்டி நகராட்சி தலைவராக பதவி வகித்து வந்தார். ADMK தம்பதிகளான இவர்கள் இருவரும் அந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்த காரணத்தால் மக்கள் செல்வாக்கு மிக்க நபர்களாக இருந்துள்ளனர். அப்போது பண்ருட்டி பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருந்த நகராட்சிக்கு சொந்தமான இடம் வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்காக ஏலம் விடப்பட்டது. அதில் சுமார் இருபது லட்சம் ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக பன்னீர்செல்வம் மற்றும் அப்போதைய நகராட்சி கமிஷனர் பெருமாள் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு தடுப்பு பிரிவு போலீசாருக்கு புகார் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இந்த மோசடி தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக பன்னீர்செல்வம் மற்றும் அப்போதைய பண்ருட்டி நகராட்சி கமிஷனர் பெருமாள் உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்னர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஆறு முப்பது மணி அளவில் கடலூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு ஏடிஎஸ்பி தேவநாதன் தலைமையிலான போலீசார் பண்ருட்டி காமராஜர் நகரில் உள்ள பன்னீர்செல்வத்தின் வீட்டில் அதிரடியாக நுழைந்து சோதனை நடத்தியுள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, அதே சமயத்தில் சென்னை பெரம்பூர் ஜவஹர் நகரில் வசித்து வரும் முன்னாள் நகராட்சி கமிஷனர் பெருமாள் வீட்டிலும் நுழைந்து அதிரடியாக சோதனை செய்துள்ளனர். மேலும் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களான பண்ருட்டியைச் சேர்ந்த ADMK ஒன்றிய செயலாளர் பெருமாள், பத்திர எழுத்தர் செந்தில் முருகன், திருவதிகை பிரசன்னா என்கிற சம்பத்ராஜ், சத்தியமூர்த்தி தெருவில் வசிக்கும் மோகன் பாபு உள்ளிட்டவர்களின் வீடுகளிலும் ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து அதிரடி சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த திடீர் சோதனை இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஆறு முப்பதுக்கு தொடங்கி இரவு வரை நடந்துள்ளது. அதன் பிறகு சோதனையை முடித்துவிட்டு இரவு செய்தியாளர்களை சந்தித்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் முறைகேடு தொடர்பான ஆவணங்கள் நிலங்கள் மற்றும் சொத்துக்கள் தொடர்பான நாற்பத்தி ஏழு ஆவணங்களை கைப்பற்றி இருக்கிறோம் எனவும் அவற்றின் மதிப்பு பதினைந்து புள்ளி ஆறு நான்கு கோடி ரூபாய் என கூறியுள்ளனர். மேலும் பன்னீர்செல்வத்தின் வீட்டில் ரெய்டு நடந்த தகவல் கேட்டு சிதம்பரம் தொகுதியின் எம்எல்ஏவும் கடலூர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான பாண்டியன், புவனகிரி தொகுதியின் எம்எல்ஏவும் கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான அருண்மொழி தேவனும் அங்கு விரைந்து சென்றுள்ளனர். ஆனால் அங்கு சென்ற இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களையும் போலீசார் உள்ளே அனுமதிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பிக்கின்ற சமயத்தில் முன்னாள் அதிமுக எம்எல்ஏ வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திடீர் சோதனை நடத்தி வரும் சம்பவம் அதிமுகவினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த கட்சிகள் அனைத்தும் தற்போது பிரிந்து சென்ற நிலையில் அதிமுக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என கேள்விகள் எழுந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய இந்த திடீர் சோதனையால் அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர். இது குறித்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூறுகையில், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழிவாங்கும் எண்ணத்துடன் லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவி விட்டிருக்கும் திமுக அரசின் செயலுக்கு என்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று காட்டமாக கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.